திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திரு ஆலவாய், பண் புறநீர்மை. மங்கையர்கரசி வளவர்கோன் பாவை வரிவளை கைமட மாணிகி பங்கையச் செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கழல் ஒருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளியே அங்கையர் கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. வெற்ற விரடியார் அடிமிசை வீழும் விருப்பினன் வெள்ளை நீரணியும் கோற்றவன் தனக்கு மந்திரியாய குலச்சிறை குழாவி நின்றேத்தும் ஒற்றை வெல்விடையன் உம்பரார் தலைவன் உலகினில் இயற்கையை ஒளிந்திட்டு அற்றவர் கற்ற சிவனுரைகின்ற காலவாயாவதும் இதுவே. செந்துவர் வாயால் சேலன கண்ணால் சிவன் திருநீற்றினை வளர்க்கும் பந்தனை விரலால் பாண்டி மாதேவி பணி செய்ய பாரிடை நீளவும் சந்தமார் தரளம் பாம்பு நீர்மத்தம் தன்னெருக்க மலர் வன்னி அந்திவான் மதிசேர் சடைமுடியல் நல்லாலவாயாவதும் இதுவே. கணங்களாய் வரினோம் தமியராய் வரினோம் அடியவர் தங்களை கண்டார் குணங்கொடு பணியும் குலச்சிறை பரவும் கோபுரம் சூழ்மணி கோயில் மணம் கமல் கொன்றை வாழரமதியம் வன்னிவன் கோவில மாலை அணங்கு வீற்றிருந்த சடைமுடியல் நல்லாலவாயாவதும் இதுவே. செய்ய தாமரை மேல் அன்னமே அணைய சேயிலை திருநுதல் செல்வி பையரவல்குள் பாண்டி மாதேவி நாள்தோறும் பணிந்தினிதேத்த வெய்யவேர் சூலம் பாசமங்குசமான் விரிகதிர் மழுவுடன் தரித்த ஐயனார் உமையோடு இன்புறுகின்ற காலவாயாவதும் இதுவே.
நலமிலராக நலமதுண்டாக நாடவர் நாடறிகின்ற குளமிலராக குளமதுண்டாக தவம்பணி குலச்சிறை பரவும் கலைமலி கரத்தன் மூவிலை வேலன் கரிவுரி மூடிய கண்டன் அலைமலி புனல் சேர் சடைமுடியல் நல்லாளவாயாவது மீதுவே. முத்தின் தாழ்வடமும் சந்தன குழம்போ நீருதன் மார்பினின் மூயங்க பத்தியார்கின்ற பாண்டி மாதேவி பாங்கொடு பணி செய்ய நின்ற சுத்தமார் பளிங்கின் பெருமலை உடனே சுடர் மரகதம் அடுத்தாள் போல் அத்தனருமையோடு இன்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே. நாவணங்கியல்பாம் அஞ்செழுத்தோதி நல்லராய் நல்லியல்பாகும் கோவணம் பூதி சாதனம் கண்டால் தொழுதெழு குலச்சிறை போற்ற ஏவணங்கியல்பாம் ராவணன் தின்தோள் இருபதும் நெறிதர ஊன்றி ஆவணம் கொண்ட சடைமுடியல் நல்லாளவாயாவதும் இதுவே. மண்ணெல்லாம் நிகழ மன்னனாய் மன்னோ மணிமுடி சோழந்தன் மகளாம் பன்னினேர் மொழியால் பாண்டி மாதேவி பாங்கினார் பணி செய்து பரவ விண்ணுளார் இருவர் கீழோடு மேலும் அளப்பரிதாம் வகை நின்ற அண்ணலார் உமையோடு இன்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே. தொண்டராய் உள்ளார் திசை திசை தோறும் தொழுதுதன் குணத்தினை கூளாவ கண்டு நாள்தோறும் இன்புறுகின்ற குலச்சிறை கருதி நின்றேத்த குண்டராய் உள்ளார் சாக்கியர் தங்கள் குறியின் கண்ணெறி இடைவாரா அண்டநாயகன்தான் அமர்ந்து வீற்றிருந்த ஆலவாயாவதும் இதுவே. பண்ணலம் புணரும் பாண்டி மாதேவி குலச்சிறையேனுமிவர் பணியும் அண்ணலம் பெருசீர் ஆலவாயீசன் திருவடியாங்கவை போற்றி. கண்ணலம் பெரிய காழியுள் ஞான சம்பந்தன் செந்தமிழ் இவை கொண்டு இன்னலம் பாட வல்லவரிமையோர் ஏத்த வீற்றிருப்பவர் இனிதே. திருச்சிற்றம்பலம்.